Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு கிராமத்து சுவையில் மீன் குழம்பு எப்படி நம்ம செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பேச்சுலர்ஸ் கூட இதை சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போது ஒரு கை அளவு கொஞ்சமாக புளி ஊற போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் மீன் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட ஒரு பத்து பூண்டு அளவு குட்டி குட்டியாக நறுக்கியும் போட்டுக்கலாம், நீங்கள் முழுசாகவும் போட்டுக்கலாம். நான் சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். குழந்தைங்க முழுசாக போட்டால் அப்படியே எடுத்து வச்சுருவாங்க, அதனால நான் கட் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. புளி நிறைய சேர்க்கறதுனால தக்காளி ஒன்றுமே போதுமானதுங்க. இப்போ இது மூணையுமே நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதக்குனதும் வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஏற்கனவே புளி ஊற போட்டதை நல்லா கரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம புளியை இதோட சேர்த்துடலாம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே மீன் குழம்பு நம்ம கூட்டி வச்சிடலாங்க. பிகினர்ஸாக கூட இருந்தால் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இப்போ காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வீட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிட்றீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் கம்மினா நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணையுமே சேர்த்து அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கலந்து விடவுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகுங்க. இப்போ இதை வந்து கொஞ்சமாக புளி ஊற்றிருக்கிறதுனால அதுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் எல்லாத்துலேயுமே சேர்க்கலாங்க, உடம்புக்கு அது ரொம்ப நல்லது. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ நான் ஏரி வவ்வால் மீன் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற தலை பீஸையும் ரெண்டு மூணு பீஸுமே நான் இதில் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு என்ன பீஸ் வேணுமோ நீங்கள் அதை எடுத்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை ரொம்ப கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. மீன் போட்டதுக்கப்புறமா லைட்டாக நம்ம கரண்டியை வச்சு லைட்டாக பெரட்டி தான் விடணும். அவ்வளோதாங்க. இப்போ பெரட்டி விடவும் மூடி வச்சு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வேக விடலாம். அடுப்பை நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா வெந்துருச்சு, மீன் நல்லா வெந்துருச்சு, சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எந்த வகையான மீன் வாங்கினாலும் நீங்கள் இந்த டைப் மீன் குழம்பையே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சிம்பிளாகவும் சுவையாகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.